ஐநூறு ஆண்டு கால கனவு நினைவானது இன்று. இன்று அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோயில் அடிக்கல் நாட்டு விழான்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி பகல் பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு மணி அளவுல நாற்பது கிலோ எடை உள்ள வெள்ளி செங்கல்ல கருவறை இருக்கிற இடத்துல பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டி துவங்கி வச்சாங்க. கோவில் பூமி பூஜையானது ரெண்டாயிரம் கோவிலிருந்து எடுக்கப்பட்ட புனித மண்ணும் நூறு நதிகளிலிருந்து எடுக்கப்பட்ட புனித நீரும் கொண்டு இந்த கோயில் பூமி பூஜையானது துவங்கப்பட்டது. இந்த கோயில் கட்டுமான பணி வெகு சிறப்பாக நடைபெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி ஆறு தினங்கள் ஓம பூஜைகளை வெகு சிறப்பாக நடைபெற்று ஏழாவது நாளான ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில கும்பாபிஷேகமானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. இன்று ராமர் பட்டாபிஷேகத்தப்ப எப்படி அயோத்தி மக்களே கோலாகலமா ஒரு திருவிழாவை கொண்டாடினாங்களோ அதே போல அயோத்தியில் ராமர் கும்பாபிஷேகத்தன்று உலக மக்கள் அனைவருமே ஒரு புனித தினமாக இன்று கொண்டாடி வராங்க. Thanks to பிரதமர் மோடி அண்ணா அவர்களுக்கு.